ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா காலாண்டை கிழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? என்னோட பையனுக்கு இன்னைக்கு birthday, பரணிதரனுக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. நலமுடன் வாழ வாழ்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பரணிதரனுக்கு birthday. அவன் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போதே நம்ம போய் birthday விஷ் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, இன்னுமே birthday பாய் வந்து தூங்கிட்டு இருக்கான். பரணி, பரணி, பரணி எழுங்க. இன்னைக்கு birthday தானே உங்களுக்கு? இங்கே பாருங்க எப்படி காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு birthday தானே உனக்கு, எதுக்கு தூங்கிட்டே இருக்க இன்னும்? எழுங்க. Wish you happy birthday.
Thank you.
சீக்கிரம் ரெடி ஆகுங்க, எழுங்க எழுங்க.
Thank you. மா, உனக்கு சாக்லேட் வேணும் தரேன். ஆ
ஹாப்பி birthday.
ಎಲ್ರು ಮಗ.
Happy birthday. Happy birthday.
Thank you.
அத்தா பர்னிங்க அத்தா பர்னிக்கு birthday விஷ் பண்ணும்.
பரணியா பாத்ரூம் போயிருக்கான், வருவான் இரு, விஷ் பண்ணு.
ம்.
சேட்டா காசு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இங்க பாருங்க.
Happy birthday.
Thank you. Thank you.
எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்க. இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு குட்டீஸு எவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்காங்க. பரணியோட ஃப்ரெண்டு அப்படியே அவங்க ஃப்ரெண்டுங்களுக்குலாம் சாக்லேட் கொடுத்துட்டு மாரியம்மா சாமி கும்பிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டும் இங்கே தான் இருக்காங்க பாருங்கள், குட்டி ஃப்ரெண்டு. ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு. அப்படியே அவசர அவசரமாக வந்தால் ஊர் மக்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் பேருக்கு சாக்லேட் கொடுத்துட்டு வரலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். பரணிக்கு பர்த்டேக்கு பிரியாணி செய்கிறோம். அது நானே தான் செய்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் அந்த மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வந்த உடனே தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் எண்ணெயில் சேர்த்து வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சு அதில் கொஞ்சம் போட்டு நல்லா தாளித்து கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் அரிசி ஊறட்டும். அரிசி ஊறின உடனே தக்காளி பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம போட்டு நல்லா வதக்கணும். நல்லா சூப்பராக இருக்கும் வாசனை.
இங்கே எங்கேயும் போகக்கூடாது
ஏன்னா நம்ம எண்ணெயிலே போட்டிருக்கோம் இல்லையா, எண்ணெயிலே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனி மிளகாய் தூளும் போட்டிருக்கோம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழை, கறிவேப்பிலை தழை எல்லாமே இங்கே கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டு நல்லா வந்து அடி பிடிக்காமல் நம்ம நல்லா அழகாக கிண்டி எடுக்கலாம். நம்ம மசாலா வெந்துறதுக்குள்ளே கறி நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சொல்கிறேன்.
இது கூடவே கொஞ்சம் பிரியாணி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் இது கூட.
அப்படி சாப்பிடுவியா? சூப்பரா. நான் அது என்ன ரெடி?
பிரியாணி சீச்சி.
அஞ்சு உதவி எவ்வளோ அழகாக உரையாடிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போது இந்த பக்கம் வந்து மசாலாலாம் நல்லா கிரேவி ஆயிடுச்சு.
ஏழு நிறைய.
இப்போ கறி போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம்.
என்னது மசாலாவா? பிரியாணி பிரியாணி அது அது எது இல்லை, அது தட்டு. பிரியாணி அது தட்டு
தயிர் சிக்ஸ்னா தயிர்.
போடுதா?
கூடவே நம்ம தயிர் கொஞ்சம் விட்டுட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டு தண்ணி தேவையான அளவு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், தனிஷாவும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அக்கா தம்பி பாசம் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஹெவியான பாசம் பாருங்கள். லிக்கிதா பாருங்கள், இந்த பக்கம் தண்ணி வந்ததுனால லிக்கிதா தண்ணி பிடிச்சி தூக்கிட்டு வந்திருக்கா.
ஊத்தால.
வேற என்னங்க வேணும்? அண்ணா பிள்ளை வந்து அத்தைக்கு வேலை செய்யுது, இதோட வேற என்னங்க வேணும்? இது கூடவே ஒலை கொதிச்சிருச்சு, பிரியாணி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இது கூடவே அரிசி போட்டு லெமன் ப பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் பிழிஞ்சு விட்டு அரிசியும் நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இசை வந்துட்டான் ஸ்கூல் விட்டு. பரணி அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து பரணிக்கு வந்து கேக்கை வெட்டி விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபேஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. கேக்கு வெட்டி அந்த க்ரீம்லாம் எடுத்து மூஞ்செல்லாம் பூசியிருக்காங்க. என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப்னால் அப்படி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கட்டுங்க. ஒரு வழியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, தம்மு போட்டால் பிரியாணி ரெடி ஆயிரும். எல்லாரும் சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்றது தான் நம்மளுக்கு வேலை. இப்போ வந்து கேக்கு வெட்டிடலாம். கேக்கை வெட்டி celebration பண்ணிவிட்டு பண்ணிட்டு சாப்பிட்லாம். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், ஹாப்பி birthday சொல்லிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. கேக்கு வெட்டி ஃபஸ்ட்டு அவங்க அண்ணாக்கு தான் ஊட்டுறான் பரணிதரன். இருக்கட்டுங்க, அண்ணா தம்பி பாசம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு தான் எனக்கு ஊட்டுறாங்க, அவங்க அம்மாவுக்கு ஊட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நான் திருப்பி வந்து தம்பிக்கு வெட்டி ஊட்டுறேன் கேக்கு. இதோட சந்தோஷம் வேறு என்னங்க வேணும்? பிள்ளைங்களோட சந்தோஷங்க தான் நம்மளுக்கு முக்கியம். இது வந்து அவங்க அப்பா ஊட்டுறாரு. எல்லாருக்கும் வெட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் ஃப்ரெண்டெல்லாம் சாப்பிட்டுட்டும் இருக்காங்க. இப்போ இங்கே பாருங்கள், சஞ்சய் தேவுக்கு அவங்க மாமா கேக்கு ஊட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக சாப்பிட்ருக்கா பாருங்கள் கேக்கு. இப்போ எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. இப்போ கேக்கு எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிரியாணி போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷத்தோட வேறு என்னங்க சந்தோஷம் வேணும்? எல்லாரும் சாப்பிட்டு பிள்ளைங்கள வாழ்த்திட்டு போனாங்க. அது வரைக்கும் சந்தோஷம், வேறு என்ன சந்தோஷம் எங்களுக்கு நம்மளுக்கு வேணும்?
பிள்ளைங்களுக்கு இது கூட பண்ணலாம் எப்படி? இங்கே பாருங்கள், கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க எல்லாருமே. அம்மா வந்து காசாக கொடுத்துட்டாங்க, கிஃப்ட் வாங்கிட்டு வரல, காசாகவே கொடுத்துட்டாங்க. இதை அண்ணி கொடுத்துருக்காங்க காசும். இங்கே பாருங்கள், தனிஷா வந்து சாக்லேட்ஸ் கிஃப்ட்டு பண்ணுறாங்க. லிக்கிதா வந்து செயின் கிஃப்ட்டு பண்ணுறாங்க. செயின் வாங்கிட்டு வந்து கழுத்தில் போட்டு விட்டுட்ருக்காங்க. நான் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி போட்டு விட்டுருக்கா. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு க்யூட்டான பாசம். பாருங்கள் எப்படி பார்த்துட்ருக்காங்க. இது என்னோட தம்பி பொண்ணு, இவளும் கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறா. அது காசு தான் ப்ரெசென்ட் பண்ணுறா. நான் கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன கிஃப்ட்டுன்னா வாட்சு தான் நான் கிஃப்ட்டு பண்ணியிருக்கேன். வாட்சு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வாட்சு தான் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் போட்டுவிடலான்ட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு birthday celebration. அழகாக க்யூட்டாக சூப்பராக போயிடுச்சு. எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்.